வணக்கம் மக்களே. இன்று குறுந்தொகையின் ஐம்பத்தி ஒன்றாவது பாடலை கேட்போமா? பாடல்: கூன்முள் முண்டகக் கூர்பனி மாமலர் நூல் அறு முத்தின் காலொடு பாரி துறைதொறும் பறக்கும் தூமணற் சேர்ப்பனை யானும் காதலன் யாயும் நனி வெய்யள் எந்தையும் கொடீஇயர் வேண்டும் அம்பல் ஊரும் அவனொடு மொழிமே. பாடலுக்கான சூழல் என்னவென்றால், தோழிக்கு தலைமகன் வீட்டார் தலைவியை பெண் கேட்டு வருகின்றார்கள் என்ற செய்தி கிடைக்கிறது. மணவினைக்கு உரிய நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. தலைவியை ஆற்றி இருக்க வேண்டி தோழி மணமகன் வீட்டார் மகட்கொடை நேர்ந்ததை சொல்லி ஆற்றுவிக்கின்றாள். கூற்றுக்கு உரியவள் தோழி, கேட்போள் தலைவி.